அனைவருக்கும் வணக்கம். நான் Sri sri masilamani பேசுகிறேன். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது 2020 நவம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து 2021 நவம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானங்களில் ஒன்றான 4ஆம் இடத்துல இருந்து பல விதங்களிலும் லாபங்களை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. இப்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னாலும் உங்க ராசிக்கு சுகஸ்தானங்களில் ஒன்றான 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு நிதி நெருக்கடிங்கிறது ஒன்று வரவே வராது. மற்றும் உங்க மனசு உங்களை அறியாமல் தெய்வ பக்திகளிலும் ஆன்மீக சிந்தனைகளிலும் செல்லக்கூடிய காலங்களும் இதுதான். உங்க ஜாதகத்துல தற்போது நடக்கக்கூடிய திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதா நடந்துச்சுன்னா புதிய வாகனம் வாங்கும் அமைப்புகள் உண்டு. அது மட்டும் அல்லாமல் பூமி வாங்கும் யோகம் மற்றும் வீடு வாங்கும் யோகங்கள் முழுமையாக இருக்குது. இந்த அமைப்புகளை நான் கண்கூட பார்க்கிறேன். எனது நெருங்கிய கன்னி ராசி நண்பர்கள் என்னிடம் ஆலோசனை பெற்றதன் பேரில் அவர்களுக்கு எந்த தேதியில் எந்த நேரத்தில் வாங்கலாம் என்று கூட ஆலோசனை கூறியிருந்தேன். தொழில் மற்றும் வேறு காரணங்களினால் குடும்ப உறவுகளை விட்டு வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலம் குடும்பத்துடன் இருக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நபர்களுக்கு தங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணை அமையும். மற்றும் நீண்ட நாட்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். நீங்க அரசு சம்பந்தமான தேர்வுகள் மற்றும் பதவி உயர்வுக்கான தேர்வுகள் எழுதி இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்தபடியே போஸ்டிங்களும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வப்போது சிற்சில உடல் உபாதைகள் ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. இப்படி குரு பகவான் நல்ல பலன்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சனி பகவான் உங்க ராசிக்கு குரு பகவான் இருக்கக்கூடிய அதே 5ஆம் இடத்துல இருப்பதனால மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ மனதை பாதிக்கக்கூடிய அளவிலான பிரச்சனைகளை நீங்க அடிக்கடி சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்துகிட்டே தான் இருக்கும். புதிய ஆர்டர்கள் வாங்கும் போதோ அல்லது மேல் அதிகாரிகளுடன் பேசும்போதோ ஒரு முறைக்கு பல முறைகள் யோசனை செய்த பிறகே பேசுதல் வேண்டும்.
இல்லை என்றால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: பசுவிற்கு வாழைப்பழங்களும் காகத்திற்கு எள் கலந்த உணவும் கொடுப்பது சிறந்த பரிகாரங்கள் ஆகும். அதோடு வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு 3 நெய்தீபங்கள் ஏற்றி உங்களது பயிருக்கு அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்றால் பல விதங்களில் வரும் தடைகள் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.